PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு காலகட்டம் என்பது பொற்காலமாக தான் அமைந்தது. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ராமராஜன் அவங்களோட மோதல் என்று பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆண்டு 1989 மிகப்பெரிய ஒரு திரைப்படங்கள்லாம் வெளிவந்தது. அந்த சமயத்தில் உலகநாயகன் திரைப்படங்களை வீழ்த்தி பார்த்திங்கன்னா ராமராஜன் படங்கள் வென்றது. என்ன திரைப்படம் என்று தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1989 வெளிவந்த திரைப்படம் தான் அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் அவர்கள் 3 வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. சங்கீத சீனிவாசராவ் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரூபினி மற்றும் கௌதமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தந்தை வந்து போலீஸ் அதிகாரியாக இருப்பார். அவங்கள வந்து கொன்றுவாப்புல நாகேஷ் மற்றும் ஜெயசங்கர் இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா வில்லன்கள். தன்னோட தந்தையை கொன்னவங்களை கண்டுபிடிக்கிறது ஒரு வேலையாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா இரட்டை சகோதரர்கள், அதில் ஒருத்தர் குள்ளமாக இருப்பார், அப்பு கமல் குள்ளமாக இருப்பார். அவர் சர்க்கஸில் இது பண்ணுறது சில வேலைகள்லாம் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணுவார். ஒருத்தர் மனோரமா கிட்ட வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் தன்னோட தந்தையை கொன்னவங்க பூரா அப்பு கமல் ஒரு ஒரு இடமா போய் கொல்லுவார். ஒரு சமயத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவர் தான் அந்த கொலையை பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி தன்னோட அண்ணன் அந்த கொலையை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி இருவருமே அரெஸ்ட் பண்ண போகிற சமயத்தில் இருவர் இருப்பதை பார்க்கணும், இரட்டையர்கள் இருப்பதை பார்த்துட்டு அந்த ஒவ்வொரு சீனும் மூமெண்ட்டும் சூப்பராக எடுத்திருப்பாங்க. ரசிகர்களை பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த திரைப்படத்தில் அவர் நடிச்சிருக்கார். உலகநாயகன் அவர்களை பொறுத்த வரைக்குமே குள்ளமாக நடிப்பது என்பது யாராலுமே முடியாது. அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. அது ஒவ்வொரு மனுஷனும் ஒரு மூமெண்ட்லேயும் பார்த்திங்கன்னா மேக்கப் போட்டு திரும்ப அந்த ஃபேண்ட் சட்டெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்த திரைப்படம் என்பது அந்த குள்ளமாக நடிப்பது தான். ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் மூவ்மெண்ட் பண்ணி பண்ணி அந்த ஷாட் எடுக்கும் போதெல்லாம் அவ்வளோ ரிஸ்க்கு. ஆனால் அந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. திரைப்படமும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா திரையரங்கில் ஒரு 200 நாள் ஓடி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு வரவேற்பு. திரையரங்கு அருத அவ்வளோ கொண்டாடினாங்க. கட் அவுட் பேனர்லாம் வச்சு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கொண்டாடப்பட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரூபினி மற்றும் கௌதமி இவங்களெல்லாம் பாடல் பொறுத்த வரைக்குமே சூப்பராக அமைஞ்சிருக்கும். படத்தோட கதை என்னவோ இருந்தாலும் இந்த 3 வேடத்தில் தான் இருந்தாலும் 3 வேடம் என்பதை விட அதில் சர்க்கஸ் நடத்துகிற இடத்துல தான் அவர் வளர்வார். கிளைமேக்ஸ் காட்சியில் நாகேஷ் அவர்களை அந்த சர்க்கஸ் குண்டிலே வச்சு கிளைமேக்ஸில் கொன்றுவார். அந்த சீனும் ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு சீனும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரிஸ்க்னா ரிஸ்க்கு, அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருப்பார் உலகநாயகன் அவர்கள். கஷ்டப்பட்டு நடித்தார். ஆனால் அந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸும் அதிக வசூல் கொடுத்த ஒரு சிறந்த படமாக உலகநாயகன் அவர்களுக்கு அமைஞ்சது. 3 வேடத்திலே பார்த்திங்கன்னா முத்தான திரைப்படம் என்பது சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடுவது என்பது எல்லாருக்குமே அமையாது. ஆனால் உலகநாயகன் அவர்களுக்கும் அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா 3 வேடத்தில் சூப்பரான வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படமாக அமைந்தது அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே உலகநாயகன் அவர்கள் அந்த சாட்டா நடிகர் தான் அவ்வளோ ரிஸ்க்கு. அந்த ரிஸ்க்கையும் தாண்டி நடிப்பது என்பது எவ்வளோ பெரிய கஷ்டம் என்று அவருக்கு தெரியும். ஏன்னா தன்னோட உடலையும் வருத்தி நடிக்கக்கூடிய ஒரு நாயகனாக இருப்பவர் தான் உலகநாயகன் கமலஹாசன். அதனால தான் அவர் உலகநாயகன் கமலஹாசன் சொல்கிறாங்க. அந்த திரைப்படத்தில் ரிஸ்க் எடுத்து நான் அவ்வளோ நடிச்சிருக்கிறேன்.
அந்த சமயத்தில் தான் நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் அவரோட திரைப்படம் வெளிவந்தது கரகாட்டக்காரன். அது 1989இல். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கங்கை அமரன். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் மக்கள் நாயகன் ராமராஜன் மற்றும் கனகா, செந்தில் கவுண்டமணி இவங்க எல்லாரும் ஒரு ஊரில் போயிட்டு கரகாட்ட ஃபங்க்ஷனுக்கு திருவிழாவுக்கு போயிருப்பாங்க. அந்த இடத்துல கனகாவை மீட் பண்ணி அங்கேயும் லவ் ஆகும். அந்த லவ்வில் நடக்கிற பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா ஃபைட் இருக்கும், காமெடி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். அந்த ஆண்டுலேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தோட நேரம் என்பது கோல்டன் ஜூப்ளிங் வாங்க வேண்டிய திரைப்படம். 360 நாள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை கொடுத்தது. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். மாங்குயிலே பூங்குயிலே அந்த பாட்டு, அது மாதிரி அந்த கரகம் வைக்கிற பாட்டு எல்லாமே இருக்கட்டும், இந்த திரைப்படத்தோட பாடல் எல்லாமே வேறு லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் முதல் இடத்தை கொடுத்த ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்தது. இந்த திரைப்படத்தில் அந்த செந்தில் கவுண்டமணி இந்த கார் வச்சுருந்த சொப்பன சுந்தரி யாரா வச்சுருக்கா, இப்போ இவங்க வச்சுருக்காங்க. அந்த காமெடி பார்த்திங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் இன்னும் 36 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த திரைப்படத்தை மறக்காமல் இன்றைக்கும் மனசில் வச்சுருக்கிறாங்க. ராமராசன் மக்கள் ராகன் கரகாட்டக்காரன் என்றாலே அந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடப்பட்டது. சென்னையிலே பார்த்திங்கன்னா அவரை பெரிய ஒரு விழா. அந்த சமயத்தில் இவருக்கு தான் அவர் அப்படி கொண்டாடுதாங்க. ரஜினி, விஜயகாந்த், கமல் இவங்க எல்லோரும் இருக்க டயத்தில் பார்த்திங்கன்னா உலக உச்சத்தில் எல்லாரையும் புரட்டி போட்டு அந்த ஒரு திரைப்படத்தில் கரகத்தை ஆடியே மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு நாயகனாக மக்கள் நாயகன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இருக்கிறார். இந்த திரைப்படம் பல இடங்களில் 100 நாள் ஓடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 திரையரங்கில் இந்த திரைப்படம் 100 நாள் ஓடியது. மற்ற ஒரு 4-5 திரையரங்கில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் 365 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழாவாக கொண்டாடப்பட்டது. வெள்ளி விழா என்பது கோல்டன் ஜூப்ளியாக கொண்டாடப்பட்டது. அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. கரகாட்டம் என்பது ஒரு தொழில் நடப்பது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த தொழிலாக இருந்தாலும் இவரோட நடனத்தை அந்த அளவுக்கு அற்புதமாக காமிச்சிருப்பார். ஒன்றும் பண்ண மாட்டார், கரகம் தான். அந்த கரகத்தை வச்சே கரைக்கு கரகன்னு பார்த்தீங்கன்னா 365 நாள் இந்த திரைப்படத்தை செம்மையாக போட்டு ஒரு வெற்றியை கொடுத்துட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு வெற்றி மற்றவங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. கனகா மற்றும் நம்ம மக்கள் நாயகனோட காம்போவில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான உலக வரலாற்றிலே பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃப் வசூலையும் பிரமாதமாக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. வசூலையும் பின்னி எடுத்தது, பாடலும் சரி, எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. படத்துக்கு ஃபைட்டும் சரி, அது மாதிரி காமெடியும் பஞ்சமே இல்லாத அளவுக்கு இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பில் வந்து எல்லாமே இருந்தது. இந்த திரைப்படமும் அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது. கமலஹாசன் திரைப்படத்தையே வீழ்த்தி இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டுச்சு அந்த சமயத்தில். அப்படி ஒரு அருமையான ஒரு திரைப்படம் தான் கரகாட்டக்காரன் மற்றும் அபூர்வ சகோதரர்கள். இந்த திரைப்படம் தான் உலகநாயகன் அவர் கமல்ஹாசன் அவர் திரைப்படங்களோட போட்டி போட்டு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அந்த ஆண்டிலே 365 நாள் அதிகமாக ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் என்றாலே அது அந்த திரைப்படம் தான். கமலஹாசன் திரைப்படத்தையே வீழ்த்திய ராமராஜன் கரகாட்டக்காரன் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்தது. கமலே சொல்லியிருக்கார்.